கருப்புளுந்து சட்னி செஞ்சுக்கிறலாம். ஒரு கை நிறையா கருப்புளுந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய், புளி, வரமிளகாய், பூண்டு பல், ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி அஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பூண்டு பல், கொஞ்சமாக புளி, ஒரு கை நிறைய தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன சைஸ் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். வதக்குனதை தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். ஒரு கை நிறைய கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாம். கருக விடாமல் எடுத்துக்கிறணும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கிறலாம். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே வடைச்சட்டியில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறலாம். ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது நல்லா ஆறட்டும். உளுந்து, தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சுக்கிறலாம். தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தாளிச்சதை சட்னியில் சேர்த்துடலாம். கருப்பு உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.